கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யார் உங்களை பார்த்து சாபம் விட்டாலும் வாழ்த்தா மாற்றிக்கலாம். நீங்கள் யார் உங்களை பார்த்து என்ன பண்ணாலும் சாபம் பண்ணாலும் என்ன அது பார்த்து எதனா ஒரு சாபமான ஒரு சொல் சொல்லுங்க பார்க்கலாம். அழிஞ்சு போயிடுவேன், நல்ல வார்த்தை. எங்கிற கெட்டதெல்லாம் அழிஞ்சிரும் பார்த்துக்கா. ஏன் அழிஞ்சு போயிடுவேன்? வரி குட்டு ஆமாம் கடகன்னு என்ன பண்ணுங்க, பழைய துணி பேப்பரு பழைய கீஞ்சி போன ஜெட்டியெல்லாம் எடுத்து போட்டு எப்பா கடவுளே நல்லா சொன்னேன், இதெல்லாம் என்ன ஆகட்டான் அழிஞ்சு போட்டோம். பழசெல்லாம் அழிஞ்சு போயிட்டா புதுசாக என்ன ஆகலாம்? அந்த பழைய பீரவை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஆசீர்வாதமாக பண்ணிட்டான், அழிஞ்சு போயிட்டோன்னு பீரோ அழிஞ்சு போயிடும், மேட்ரு முடிஞ்சிச்சு. போர்டு அழிச்சிட்டா புதுசாக எழுதலாம். போர்டு அழிச்சிட்டா என்ன பண்ணலாம்? புதுசாக எழுதலாம். இப்போ சொல்லு அழிஞ்சு போயிடுவேன்னு சொன்னால் என்ன பண்ணலாம்? இப்போ சொல்லு, என்னை யாருன்னா சாபம் விட முடியுமா? சொல்லு. அழிஞ்சு போயிடுவே. அந்த முந்தானில் கீரை அந்த வேலிங்கத்தான் செடி இருந்தது எங்கள் வீட்டு பின்னாடி. அதை பிடுங்கி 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 எடுத்து வச்சுன்னு போனான் ஒரு பொம்பளை. நான் பார்த்துட்டேன், சின்ன பையன் பார்த்துட்டேன். இது மாதிரி ஆயா இது மாதிரி எத்தனை போறியா நியாயமான்னு கேட்டா, அட பாவி ஆ நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு எடுத்து தூக்குனாங்க. கையும் போச்சு காலும் போச்சு செத்தும் போட்டாங்க. இந்த கண்களால் நான் பார்த்தேன். உன் நேர்மை உன்னை காப்பாற்றும். நீ விசேஷத்தமான இருந்தால் தர்மமான இருந்தால் உங்களை யாரும் என்ன பண்ண முடியாது, சபிக்கவே முடியாது. அத்தனை சாபமும் என்னவா மாறிடும், வரமாக மாறிடும். அதுக்கு தான் கதை சொல்லிட்டு போயிடறானுங்க. தசரத மகாராஜா என்ன பண்ணாரு, அந்த பையனை சாவ வச்சிட்டாரு. அம்மா அப்பாவை தூக்கின்னு போன பையனை சாவ வச்சோன்னா அவன் பையனோட கரலை கேட்டு அம்மா என்ன பண்ணாங்க, அம்மா அப்பா நீயும் புத்திரத்துக்கு சோகத்தில் சாவடான்னாங்க. புள்ளையே இல்லாதவனுக்கு சாபமாக வருமா? அதனால் யார் யாரை பார்த்து வாழ்த்துனாலும் சாபம் பண்ணாலும் நீங்கள் நேர்மையானவராக இருந்தால் என்ன பண்ணிடலாம்? போறியே திரும்பி வேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? திரும்பி வரும்போது காரில் வரணும்னு அர்த்தம், வசதியாக வான்னு அர்த்தம். புரியுதா? நீ வாழ வெட்டி ஆகிடுவேன்னு சொன்னால் ஒரே சந்தோஷம் பண்ணோம். ஏன் இன்ப பெட்டி வெட்டியாக வாழ போகிறது இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியவே இல்லை சூட்சமாக யார்கிட்ட? அந்த கர்ணா அப்படியே செஞ்சோற்று கடன் தீர்க்க அப்படியே பத்து நிற்பாரு, அம்பு விட்டு நிற்பாங்க. பூ பூவா வந்து மேலே ஊது நிற்கும் தர்ம தேவதை. விட்ட அம்பே பூவா மாறுன்னா வார்த்தை என்ன பிரச்சனை? வாழ்த்தும் சாபமும் வருமான்னு கேட்டால் வாழ்த்தும் சாபமும் விடுறதுக்கு ஒரு தகுதி வேணும்.
சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். தகுதி உள்ளவனுடைய வார்த்தை தான் உங்களுக்கு பலிக்கும். தகுதி இல்லாதவனுடைய வார்த்தை போகிற போக்கில் பேசிக்கிறோம்னா நான் ஆமாண்ணா ஆகாது. போகிற போக்கில் பேசிக்கிறதெல்லாம் ஆமாம் நாளைக்கு நாடு என் கையில் வந்துச்சுன்னாக்கா எங்கே கையில் வரும்? கையில் வர்றது தான் நாடு. நான் அங்கே தானே இருக்கிறேன். நாளைக்குன்னா நாடு வருது, இன்றைக்கி எங்கே இருக்குது? இன்றைக்கி நாடு யார் கையில் தான் இருக்குது? ஆனால் நாளைக்கு வர்றது நானும் முதலமைச்சராக வந்து தான் உனக்கு நல்லது செய்யணுமா என்ன? நீங்கள்லாம் எனக்கு ஓட்டு போட்டால் தான் நான் உங்களுக்கு நல்லது செய்யணுமா? நல்லது செய்யறதுக்கு என்ன ஆகணும்? நான் நல்லது செய்யணும், அவ்வளோதானே. பேசியிருந்தா மேடை ஏறியே நிறைய லூசுங்க பேசுனாக்கா நான் நல்லது செய்யத்தான் நினச்சிக்கிறேன். இந்த லூசுங்களை என்ன நினச்சிக்குதே? புரியுதா? வாழ்த்தோ சாபமோ பழிக்க எப்போ யாருக்கிட்ட நீ காத்து நிறு, உன்னை கடவுள் வாழ்த்துறான். யாருன்னா உங்ககிட்ட எதனா பேச நீனா வாய்க்க உனக்கு சாதம் எதனா சொல்லு என்னன்றான். நீ எதனா சொல்லு, அழிஞ்சு போயிடுவேன்னு சொன்னேன். வேற எதனா சொல்லேன், சும்மா சொல்ல தேடி பார்த்து நல்லாவே இருக்க மாட்டேன். யாருக்கே? உனக்கு. உன் பார்வைக்கு நான் எப்படி இருக்க மாட்டேன்? நல்லாவே இருக்க மாட்டேன். நீ இப்படியே தான் சொல்லு இருக்க போற. நான் நல்லா தான் இருக்க போறேன். ஆனா நீ எப்படி தான் சொல்லு இருக்க போற? எப்படி தான் சொல்லு இருப்ப? நல்லாவே இருக்க மாட்டேன்னு தான் சொல்லு இருக்க போறியா?
மோதிர கையால திட்டு வாங்கணும்னா
அது எப்படி சாபமாகும்? அது சொல்றது வா கொட்டினாலும் மோதிர கையில கொட்டுவாங்கன்னா என்ன மாதிரி ஆள்கிட்ட திட்டு வாங்கணும்? திட்டுறதுக்குள்ள யாரை கிட்ட வாங்கினா? போய் போய் ஒரு சனியங்கிட்ட திட்டு வாங்கினா தான் நல்லது, ஆயில் கூடும். என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் உன்னை திட்டினா நீ நல்லா இருப்ப. புரியுதா? இது உன்ன என்ன இருந்தா சொல்லுங்கன்ற நான் எதனா சொல்லுங்க.
பார்த்து ஞாபகம் வரும். இப்பன்னு பார்த்து ஞாபகம் வரும்.
இப்பன்னு பார்த்து வர மாட்டேன்தா
கோவம் வந்தா வரும்.
கோவம். சரி சந்தோஷமா யாருக்குன்னா கேட்டு யாருன்னா அவன் பக்கத்துல அடிச்சுட்டு கேளு,
நாசமா போயிடுவேன்.
நாசமா போயிடுவே. நாசம்னா என்ன? நாசம்னா என்னையா? விளங்காது, ஒண்ணுத்துக்கு உதவாம ஆயிடுவே, அப்படிதானே? ஆமா, யாருக்கும் விளங்காத அளவுக்கு தனியா வாழ்ந்துருவ. விசேஷமான அறிவோட தான் உன்னை யாருக்கு புரியும்? நீ பயங்கர விசேஷமான அறிவோட ஆயிட்டு போற, சராசரி மனுஷனே கிடையாது நீ. நாசமா போயிடுவையா? நாசாயா? எதுக்கு? விசேஷத்தமான ஆள் நீ, சராசரி மனுஷனாவே இருக்க போறதில்ல, நீ நாசமா போயிடுவ. சராசரி மனுஷனே கிடையாது நீ, ஆயிட்டு போயிட என்ன வர்றோம். வேற என்ன சொல்லு? உருப்படவே மாட்டேன். ஆமா, எதுக்குமே உருப்பட மாட்டேன் நான், மாறினே இருப்பேன் பாரு. உருப்போட்டு ஒரே மாதிரி ஆயிட முடியும், கல்லு மாதிரியே. நேற்று ட்ரிம்மி இன்னைக்கு என்ன உருப்படாம போயிட்டு இருக்கிறேன். என்ன உருப்பட்டுலான்னு பாக்குறியா? என்ன உருப்பட்டா என்ன ஆகும்? அப்படியே தான் இருக்கும். இப்போ நான் என்ன ஆயிடுவேன்? மாறினே இருக்க போறேன். வர்றோம். சாபமா அது? சொல்லு வேற எதுனா.
கமெண்ட் எழுதுறவங்களாம் பெருசாகிடுவாங்க. எப்படியா பையன் எழுதி வச்சிருப்பான். எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும், ஐயோ நான் ஜாதியில மட்டும் நினைச்சிருந்தேன், இந்த கதை நமக்கு தெரியாம போயிடுச்சு. நம்ம யாரு இது பிள்ளை மரம் ஆயிட்டோம். அப்புறம் வாவுசி பிள்ளை எல்லாம் யாரு யாரு யாரு? வாழ தெரிஞ்சவனுக்கு வாழ்த்து எல்லாம் கடவுள் பல விதமா பேசுறான். உங்களை சுத்தி கடவுள் தான் இருக்கிறாங்க, உங்களை சுத்தினா தான் இருக்குது. எல்லாருக்குள்ளும் கடவுள் தன்மை இருக்குது. அவனை எல்லை மீறி அவன் வளர்றான். நீங்க நினச்சிக்கிறீங்க உங்களை சாபம் வர்றான்னு, கிடையவே கிடையாது. உங்களை வாழ்த்துறதுக்கு வேற வார்த்தை இல்லாமல் சொல்லுங்கிறான். எல்லாம் போயிடுச்சு, இனி என்ன தான் செய்ய முடியும்? எப்போ பார்த்தாலும் ரோஜாவே பாடினுக்க முடியாது. முள்ளு இனிமைப்பட்டுன்னா தான் ஆகணும், பாடி தான் ஆகணும். வார்த்தை பஞ்சம் இல்லை. அதனால எந்த வார்த்தை சொன்னாலும் வாழ்த்து தான்.
உங்க சேருக்கும் என் சேருக்கும் என்ன சார்?
ஏன் சேருக்கும் உங்கள் சேருக்கும் என்ன விஷயம்? ரெண்டுமே ஏன் சேர் தான். ரெண்டு சேர் யாருது தான்? ஏன் சேர் தான். நான் இங்கே உட்காந்துக்கிறேன், நீங்கள் உட்காந்துக்கிறீங்க. ஏன்னா இங்கேருந்து பேசினாக்க உங்களுக்கு கேட்கணும்ல, அதனால நான் தான் உங்களுக்கு சேர் போட்டு உட்கார வச்சுக்கிறேன். நீங்கள் ஒன்றும் சேர் எடுத்துன்னு வரல. ஏன் சேரு நல்லா இருக்குது கதை. உட்காந்து ஏன் சேருன்னு சொல்லிட்டு வா எதுன்னு போயிடலான்னு பார்க்குறீங்களா? இல்லாலங்கடி வெள்ளம் இங்கே நடக்குது. ரெண்டு சேர் யாருது? இங்கே நான் ஏசி போட்டு உனக்கு சேரை போட்டு உட்கார வச்சிருக்கேன். உன் சேரு ஏன் சேருன்ற? வர்றவன் உட்கார்றதுக்கு அந்த சேரு, வந்து நான் உட்கார்றதுக்கு இந்த சேரு. சிவ சிவா. ஏன்னா ஏன்னா எனக்கு நாசமா போறதுக்கு என்ன வார்த்தை சொல்லு, திட்டுங்க என்ன, சாபம் விடுங்க என்ன, ஏன்னா ஒரு சாபம் சொல்லுங்க, சாபம் விடுங்க என்ன.
வாந்தி பேதி தூக்கம்.
வாந்தி பேதி தூக்கன்னு சொல்லுவாங்க.
வாந்தி பேதியில
வாந்தி பேதி வரேன்னு சொல்லுவாங்க.
வாந்தி பேதி வந்தா நல்லது தானே, இழைச்சிருவேன்ல, வயிறுலாம் இல்லை ஒல்லே ஆயிடும்ல, நல்லது தானே. வாந்தி பேதி ஒரே டைம்ல வந்தா இழைச்சிட்டு அழகாயிடுவேன் என்ன, ஒரு 10 கிலோ குறையட்டுமே. சாபம் பழிக்க மாட்டேங்குதே சாமி, நாளைக்கு நடக்குமா? வரந்து அந்த சாமியா ஜேனி பேஜாராயிடுவான் அவன். வாந்தி பேதி வந்து சாகணும்னு ஐயோ நன்றிங்க, எந்த பில்ஸும் எந்த மாத்திரையும் இல்லாம என்ன பண்ண போறேன் எனக்கு? ஐயோ அவ்வளோ பெரிய மகான்னா நல்லது இல்லை எனக்கு, இழைச்சிருவேன் இல்லை நான்.
டாக்ஸின் டாக்ஸின்
டாக்ஸிங் ரிமூவல் பத்தியா டெக்னிக்கலாக தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க டாக்டர் இல்லை. சேருக்கு என்ன வித்தியாசமா? யார் விட்டு சேர யாருக்கு இருக்குது?
சார் அப்பா படிச்சு நான்
நல்லா இது கதை. என்னம்மா சேர் எத்து மலாம் நிட்டு வந்துக்கிறியா நீ கூட வேற?
இல்ல சார், அவர் இது அந்த மாதிரி அட்டன் பண்றதே இல்ல. நான் தான் வரணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு கொஞ்சம் ஆன்மீகத்துல
தப்பு கிடையாது. மாதிரி எல்லாம் இட்டுன்னு வந்தா தான் நமக்கு நல்லது. நீங்க கேட்க முடியாதுல, நான் கேட்டுருவேன்ல.
கேளுங்க கேளுங்க சார்.
அதுதான் கேட்டு தாங்க இருந்தேன். இந்த சேருக்கு அந்த சேருக்கு என்ன வித்தியாசம் கேட்கிறாரு? ஏன் சேரு உன் சேருக்கு என்ன வித்தியாசம் கேட்கிறாரியா?
இவர் கேக்குறது
இந்த சேர் யாருதே? எந்த தானே அவரு தாமே.
குருவுக்கும் சிஷ்யனுக்கும் வித்தியாசம் மாதிரி கேக்குறாரு இல்ல? குருவுக்கும் சிஷ்யனுக்கும் வித்தியாசம் இல்ல.
அப்படி கேட்க வேண்டியது தானே தெளிவா. பார்த்தா தெரியல சேர் இதில் சிங்கெல்லாம் செஞ்சு இது இது வேற அது வேறன்ட்டு ஏன் சேருன்ட்டாரு தெரியாம.
பாம்பெல்லாம் போட்டு
டிசைன் பண்ணி வச்சுக்கிறேன் நல்லா அழகா. ஓ, என் கைக்கும் உன் கைக்கும் என்ன வித்தியாசம்?
டாக்டரை கேட்டா தெரியுமா?
உங்கள் கைக்கும் என் கைக்கும் என்ன வித்தியாசம்? இது என் கை எந்த உன் கை உந்து. இதில் ஏன் மோதிரம் போட்டீங்கன்னா ஏன் இஷ்டம் அப்படித்தானே? நீ தான் 4க்கு 4 ஒருத்தர் இங்கெல்லாம் கூட இதுக்கெல்லாம் மோதிரம் போடுறாங்க இப்பெல்லாம். உங்கள் இஷ்டம், யாருன்னா வேணா நான் சொல்ல போகிறாங்க. ஏன் சேரு நான் உட்காரத்துக்கு என் சூத்து கீழே பெத்துன்னு இருக்கணுன்றதுக்காக வச்சுன்னு நான் உட்காந்துக்கிறேன்னா கூட ரெண்டு பாம்பு, அது வர பாம்பு டே பாம்பு கேட்குதுடான்னு கண்ணன் கேட்டுனுங்கிறான். இந்த கண்ணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன சிரிப்பு காட்டுறதுக்குன்னே ஜோக்கர் பீஸுங்க வரும். என்ன பண்ணலாம்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.